ஓம் சேர்மா துணை சேர்மன் அருணாச்சல சுவாமியின் சக்தி வாய்ந்த சக்தி வாக்கை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்ல குழந்தையே நீ என்னிடம் மனம் விட்டு பேசி சில கேள்விகளை அது நியாயமானது அதே நேரம் நான் உனக்கு பதில் தராமல் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ கூறுகிறாய் என் பிள்ளையே என்னை தவிர யார் இந்த உலகத்தில் உன் குறைகளை பொறுமையாக இறுதி வரை உன்னை வேதனை படுத்தாமல் கேட்க முடியும் நான் கேட்கும் இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டேன் உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் உன் வாழ்வின் வழியே உனக்கு கிடைக்க போகிறது அதை உணர்வாய் நீயே உனது தற்போதைய நிலைமை மாறி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் நேரம் இது உனது வாழ்க்கை இனி கற்கண்டு போல இனிக்கப் போகிறது குழந்தையே முடியாத ஒன்றை கூட நடத்தி காட்டுபவன் உன் அப்பனாகிய நான் உன் வாழ்வில் இருக்கிறேன் அதை நீ உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் உன் உழைப்பு லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும் இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே உனக்கு பலமுறை கூறிவிட்டேன் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேற யார் நம்புவது அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாக இருக்காதே உன் வசம் வரும் காலத்தை நீ நெருங்கி விட்டாய் குழந்தையே இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதே உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி நடத்தத்தான் இங்கு உனக்கான நேரத்தை தர போராடுகிறேன் என் பிள்ளை பொறுப்பாளியாய் அவரவர் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம் உன் அலட்சிய போக்கை தூக்கி வெளியேறி உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே இன்று நீ பணம் மிக்கவராக இருக்கலாம் ஆனால் நினைவில் வைத்துக்கொள் காலம் உன்னை விட பலம் மிக்கது என்று யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களைப் பற்றி இனி ஏதோ கவலைப்படாமல் இரு உன்னோட உன் அப்பன் ஆகிய சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் இருக்கிறேன் இருக்கிறேன் தினம் தினம் நீ வழிபடும் என்னையே பல பேர் என்னை திட்டவில்லையா அதற்கு நான் பொறுமையாக இல்லையா நீயும் காத்திரு என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது எவரும் எதையும் நாடவும் முடியாது என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும் இழந்ததை நீ மீண்டும் பெறுவாய் உன்னை நாடிவரும் நேரம் இது குழந்தையே நம்பிக்கையோடு இரு ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா